நாயின் நற்குணம். ஒரு ஊர்ல இரண்டு சிறந்த நண்பர்கள் இருந்தனர். ஆமா, அவர்கள் இருவரும் மிகவும் ஒற்றுமையான நல்ல நண்பர்கள். அந்த நண்பர்கள்ல ஒருவர் ஒரு கருப்பு நிற நாய். ஆனா அதோட வால் மட்டும் வெள்ளையா இருக்கும். இன்னொரு நண்பர் ஒரு பூனை. பூனை நண்பர் வெள்ளை நிறத்துல இருக்கும். ஆனா அதோட வால் மட்டும் கருப்பா இருக்கும். இந்த நிற வேற்றுமையை தவிர வேறு எந்த வித்தியாசமும் இல்லாம மிக ஒற்றுமையா இருந்தனர் நம்ம நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஊர்ல இருக்கிற எல்லா இடங்களுக்கும் சேர்ந்தே போவாங்க, வருவாங்க. அப்புறம் முக்கியமா ஊருக்கு நடுவுல ஒரு சின்ன தென்னந்தோப்பு இருக்கும். அங்க தினந்தோறும் போய் அதை சுத்தி சுத்தி விளையாடுவாங்க. அப்படியே அங்க இருக்கிற காவலாளிக்கும் நண்பர்களாயிட்டாங்க. சமயத்துல அந்த காவலாளிக்கே காவலா நம்ம நண்பர்கள் மாறிடுவாங்க. நம்ம இரண்டு நண்பர்களுக்கும் இளைப்பாறும் இடம் ஒன்று இருந்துச்சு. அது எந்த இடம் தெரியுமா? ஊருக்கு கிழக்கு பக்கம் இருக்கிற கோவில் மண்டபத்துல இரண்டு பெரிய பெரிய தூண்கள் இருந்தன. இந்த தூண்கள் தான் நம்ம நண்பர்களோட நிரந்தர வீடு. அப்புறமா இந்த ஊர்ல இருக்கிற குட்டி பசங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்கு நம்ம ரெண்டு நண்பர்களோட விளையாடுவதுதான். இப்படியே பல நாட்கள் மகிழ்ச்சியாக நகர்ந்தன. ஆனால் ஒரு 10 நாட்களா நம்ம நண்பர்கள் ரெண்டு பேரையும் சேர்ந்து பார்க்கவே முடியல. ஏன் தெரியுமா? நம்ம நாய் நண்பர் மட்டும் தனியா நீண்ட நேரம் எங்கேயோ போக ஆரம்பிச்சது. பூனை நண்பர் மட்டும் மிகவும் சோகமா ஊருக்குள்ள சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தது. சில நாட்கள் இப்படியே சென்றன. ஒரு நாள் பூனை நாய் நண்பர்கிட்ட, நீ ரொம்ப நேரம் வெளியில போயிடுற, எங்க போறேன்னு கேட்டதுக்கு அதுக்கு நாய் நண்பர், நான் வந்து சொல்றேன்னு வேகமா கிளம்பிடுச்சு. அடுத்த நாள் ஆர்வம் தாங்காம நம்ம பூனை நண்பர் நாய் நண்பரை பின்தொடர்ந்துச்சு. மெதுவா அதை தொடர்ந்து ஓட ஆரம்பிச்சுது. பின்னர் வேகமா ஓட ஆரம்பிச்சுது. சிறிது தூரம் போன பிறகு நம்ம நாய் நண்பர் ஒரு பெரிய கட்டிடத்துக்குள்ள நுழைஞ்சுது. அத பார்த்துட்டு பூனை வேகமா மீண்டும் ஊரை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த கட்டிடத்துக்கு மேல இருக்கிற பதாகையில சிறப்பு குழந்தைகளுக்கு உதவும் மிருகங்கள்னு போட்டிருந்துச்சு. இத பத்தி யோசிச்சுக்கிட்டே அடுத்த நாள் பூனை நண்பர் நாய் நண்பர்கிட்ட, நான் நேத்து உன்னை தொடர்ந்து வந்தேன், நீ ஒரு கட்டிடத்துக்குள்ள போறத பார்த்தேன், நீ ஏன் என்கிட்ட சொல்லலன்னு சொல்லிட்டு இன்னொரு முடிவையும் சொல்லுச்சு. நாளைக்கு நானும் உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்லுச்சு. நம்ம நாய் நண்பரால எதுவும் சொல்ல முடியல. மறுநாள் ரெண்டு நண்பர்களும் அந்த பயிற்சி கூடத்துக்கு போனாங்க. பூனை நண்பர் அங்க இருக்கிற பயிற்சியாளர்கிட்ட ஏதோ சொல்லுச்சு. அந்த பயிற்சியாளரும் பூனை நண்பரை மகிழ்ச்சியா பயிற்சியில சேர்த்துக்கிட்டாரு. 3 மாத காலங்கள் பயிற்சி முடிந்த பிறகு நம்ம நாய் நண்பருக்கும் பூனை நண்பருக்கும் ஒரு பெரிய பயம் ஏற்பட்டுச்சு. ஏன் தெரியுமா?
இங்கிருந்து பயிற்சி பெற்ற நண்பர்களை வெவ்வேறு வீடுகளுக்கு உதவி செய்வதற்காக அனுப்பி வைப்பாங்க. அப்படி செஞ்சா நம்ம ரெண்டு நண்பர்களும் பிரிஞ்சுடுவாங்களே, அதான் மிகுந்த கவலையோடு இருந்தனர் நம்ம நண்பர்கள் ரெண்டு பேரும். இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு அம்மாவும் அவங்களோட குட்டி பையனும் வந்தாங்க. அந்த குட்டி பையனை சக்கரை நாற்காலியில வச்சு கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அந்த அம்மாவும் குட்டி பையனும் பயிற்சி பெற்ற நண்பர்கள் எல்லோரையும் ஒரு அரை மணி நேரம் பார்த்தாங்க. சிறிது நேரம் கழிச்சு நேரா பயிற்சியாளர்கிட்ட வந்து ஒரு 5 நிமிடங்கள் ஏதோ சொன்னாங்க. பிறகு ஒரே ஆச்சரியம்தான். என்ன நடந்தது தெரியுமா? நம்ம நாய் நண்பரையும் பூனை நண்பரையும் அவங்க தேர்வு செஞ்சுட்டாங்க. நம்ம நண்பர்கள் இருவருக்கும் ஏகப்பட்ட மகிழ்ச்சி. சிறிது நேரத்திற்கு பிறகு இரண்டு நண்பர்களுமே வேகமாக அந்த அம்மாவுடனும் குட்டி பையனுடனும் அவர்களுடைய வீட்டுக்கு செல்ல தயாராக இருந்தாங்க. நண்பர்களுக்கு சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம். உங்களுக்கு ஒரு செய்தி, நாம் பிறருக்கு உதவணும்னு நல்ல எண்ணத்தோட செய்யும் எல்லா செயல்களும் நமக்கு நன்மையை தரும். இப்போ நம்ம நண்பர்கள் இரண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க? டாடா டாடா. கதை ஆசிரியர் மற்றும் கதை சொல்லி ஷர்மிளா தேவி சிவகுமார். தயாரிப்பு ப்ரொஃபசர் டாக்டர் VPR Sivakumar, Mallankinaru.
இந்த கதை உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஆட்டுக்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம குழந்தைங்க வச்சிருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இது மாதிரியான பல கதைகளுக்கு நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.